வணக்கம். கோடை காலத்தில் குளிர்ச்சியாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோன்றது சகஜம். அதற்கான சரியான தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழத்தை சொல்லலாம். கோடை காலத்தில் அதிகப்படியாக விற்பனையாகும் இந்த பழம் விலையும் மலிவு, சுவையும் அலாதியாக இருக்கும். இருந்தாலும் தர்பூசணியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். தர்பூசணியை சாப்பிட்றதுக்கும் ஒரு அளவு இருக்குது. அதிகமாக தர்பூசணியை சாப்பிட்றதுனாலையும் உடம்புக்கு சில தீமைகள் ஏற்படலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தர்பூசணியில் அதிக அளவு தண்ணீர் இருக்குது. இதனால் உடம்பை நீரேற்றத்துடன் வச்சுக்கிறதுக்கு இது உதவி செய்யும். ஆனால் அளவுக்கு அதிகமாக தர்பூசணியை சாப்பிட்றது சோர்வு மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்னு சொல்லப்படுது. தர்பூசணியில் அதிகம் நீர்ச்சத்து இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நார்ச்சத்தும் அதிக அளவு இருக்குது. இது வயிற்றுப்போக்கு, வாய்வு, அமிலத்தன்மை போன்ற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் தர்பூசணி பழத்தை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. இதய சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க தர்பூசணியை அதிகம் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா தர்பூசணியில் அதிக அளவு பொட்டாசியம் இருக்குது. இது இதய துடிப்பிற்கு தீங்கு விளைவிக்கலாம். இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகமாக கொண்டவங்க தர்பூசணி பழத்தை சாப்பிட்றத தவிர்க்கணும். தர்பூசணி கிளைசெமிக் குறியீடு அதிகம் கொண்ட ஒரு பழம். இது உடம்புல இருக்கிற குளுக்கோஸை அதிகரிக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் இந்த பழத்தை தவிர்க்கிறது நல்லது. தர்பூசணியை அதிக அளவில் சாப்பிடும்போது கல்லீரலில் வீக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இதை அளவாக எடுத்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. தர்பூசணி குளிர்ச்சியான பழம் அப்படிங்கிறதுனால அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கோடை காலமாக இருந்தாலுமே தர்பூசணியை அளவோடு சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நன்மையை தரும். 100 கிராம் தர்பூசணியில் 30 கலோரிகள் இருக்குது. அதனால் தினமும் 300 மில்லிகிராமுக்கு மேலே தர்பூசணி சாப்பிட்றத 300 கிராமுக்கு மேலே தர்பூசணி சாப்பிட்றத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். இரவில் தர்பூசணியை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இரவில் தர்பூசணியை சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனை, எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். தர்பூசணியை சாப்பிடவே வேண்டான்னு சொல்லலை, ஆனால் ரொம்பவும் திகட்டினதுக்கு அப்புறமும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேண்டான்னு தான் சொல்லுது. அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் அப்படி சாப்பிட்றது பிரச்சனை இல்லை. ஒரே சமயத்தில் உட்காந்து ஃபுல் கட்டு கட்டுறது அப்படிங்கிறது வேண்டாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.